சீஷர்களுடைய இயேசுவிடத்தில் கேட்குற கேள்வி ரெண்டு கேள்வி, ரெண்டும் ஒன்னோடு ஒன்று தொடர்பு உள்ளது. ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும். இயேசு உடனே அடையாளங்களை சொல்கிறார். அப்போ அந்த வசனத்திலிருந்து என்ன அறிகிறோம்? இயேசு வருகிறார், உலகத்திற்கு முடிவு உண்டு. இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு உண்டு. இதுக்கு ஒரு ஆரம்பம் இருந்துன்னு நம்ம ஆதியாகமத்தில் பார்க்குறோம். இதுக்கு முடிவு உண்டுன்னு வெளிப்படுத்தல பார்க்குறோம். ஆதியாகமத்தில் எங்கெல்லாம் என்னெல்லாம் ஆரம்பம் இருந்ததோ அதுதான் ஆதி ஆகமம், the book of beginnings. எல்லாவற்றின் ஆரம்பத்தை ஆதியாகமத்தில் பார்க்குறோம். எல்லாவற்றின் முடிவை வெளிப்படுத்தல பார்க்குறோம். வெளிப்படுத்தலை நிறைய பேர் வாசிக்க மாட்டாங்க. நீங்கள் வாசிக்கலாம், வாசித்தா வழங்காதுன்னு. ஏன்னா அதில் நிறைய ஓமானங்கள் பல காரியங்களை சொல்லியிருக்கு. மிருகம் கடலிருந்து வந்தது அப்படி இப்படி இருக்கும்னு இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது என்னத்தை போட்டு வழங்குது? எல்லாம் பொருளோடு தான் இருக்குது. அதை கொஞ்சம் வசனத்தை வாசித்தா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். வசனத்திலே அதுக்கு விளக்கங்கள்லாம் இருக்குது. வாசித்த உடனே நமக்கு விளங்காது. வாசித்த உடனே விளங்காத ரெண்டு புஸ்தகம், ஒன்று தானியேல் பழைய ஏற்பாட்டில், புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தல். இது ரெண்டுமே வரப்போகிற தீர்க்க தரிசன காரியங்களை அறிவித்திருக்கிறது. இயேசுவிடத்தில் கேட்குறாங்க, ஆண்டவருடைய உம்முடைய வருகைக்கு உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார். இப்போ இயேசு உடனே இந்த அதிகாரம் முழுவதிலையும் அடையாளங்களை சொல்கிறார். ஏராளம் இருக்குது. அதில் பொறுக்கி சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். இயேசு சொன்ன காரியங்களில் அவர் என்ன சொல்கிறாரு? 4ஆம் வசனத்தில் இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். இது இந்த 2000 வருஷமாக நடந்திருக்கு. நிறைய பேர் நான் தான் இயேசு கிறிஸ்து, கிட்டத்தட்ட 3000-லேருந்து 4000 பேர் வரைக்கும் நான் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி அவங்கள பின்பற்றின ஆட்கள் இருக்காங்க. எப்படி ஆட்கள் பின்பற்றானா, இவங்க மூலம் சில அற்புதங்கள் நடந்திருக்கு. அற்புதம் நடக்கிறதுனால வச்சு ஒரு ஆளை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடை போடக்கூடாது. பிசாசு அற்புதம் செய்யும், வேதத்திலே சொல்லியிருக்கு. இந்த அற்புதங்கள் இவங்க மூலம் நடந்ததுனால ஆட்கள் இவங்களை பின்பற்ற ஆரம்பித்தாங்க. இது வெளிநாட்டுக்காரங்க, வெள்ளைக்காரங்களும் அப்படித்தான். நம்ம தேசத்தை விட வெள்ளைக்காரன் தான் இதில் ரொம்ப மோசம். எளிதாக நம்பிடுறாங்க. ஒரு ஆள் நான் தான் இயேசுன்னு சொல்லி அவரை பின்பற்றி 4000 பேர் சொத்துக்களெல்லாம் விற்றுட்டு அமெரிக்காவில் அவருடைய வீட்டை சுற்றி அவங்க கூடாரம் போட்டு இயேசு சீக்கிரம் வருகிறார்னு சொல்லி இவர் சொல்லி, சீக்கிரம் உங்களை எல்லாரையும் நான் கொண்டுட்டு போவேன்னு சொல்லி 4000 பேர் ஒரு பெரிய ஹாலில் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசி அது ஒன்றும் வருகையெல்லாம் ஒன்றும் வரல, இவரும் போகலை. கடைசி சொன்னார், நம்ம எல்லோரும் பரலோகத்துக்கு போக போகிறோன்னு சொல்லி எல்லார் மேலேயும் தீ வச்சிட்டார். அந்த ஹாலுக்குள்ளே இருந்த அது பேப்பரில் வந்து நான் வாசித்தேன், 4000 பேர் செத்து போயிட்டான். இப்போது லூசுகள் இந்தியாவில் மட்டும்தான் இருக்கான்னு நினையாங்க. பெரிய லூசுகள்லாம் அமெரிக்காவில் தான் இருக்குது. 4000 பேர் பாருங்க, அவெல்லாம் படியாத இல்லை. இவர் மூலம் அற்புதம் நடக்கு, இவர் சொன்னால் நடக்குதுன்னு சொன்ன உடனே உடனே அவர் அற்புதங்கள் எல்லாருக்கும் நடக்கும். பிசாசு நிறைய அற்புதம். இப்போ கோயில்களுக்கு போகிறாங்க, பல இடங்களில் அற்புதம் நடக்கு. திருச்சி பக்கத்தில் ஒரு அம்மா அங்கே ஒரு சாமியார் பின்பற்றி போனாங்க. இப்போ அவரை தான் நான் நம்புகிறேன், யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். எனக்கு 6 வயசுலேருந்து ஆஸ்மா வியாதி இருந்தது. அவர் ஒரு மந்திரத்தை சொல்ல சொன்னார், சொன்னேன், சோமாயிட்டுது. அதனால் எனக்கு அவர் தான் முக்கியம். அப்போ அப்படி ஆட்கள் இருக்காங்க. இப்போது நானே கிறிஸ்துன்னு சொல்கிறது நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்க போல் திருநெல்வேலியும் ஒரு ஆள் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். நம்ம ஊர்லேயும் லூஸ் வந்திருக்கு. இவர் ஒரு 750 பேர் பின்பற்றாங்களாம். திருநெல்வேலி அவர் படத்தை பார்த்து தலைப்பாலம் கட்டியிருக்காரு. அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, இவன் ஏசு இல்லை சும்மா சொல்கிறான் உடனே. ஆனால் 750 பேர் நம்புகிறாங்க. அவர் ஜெபம் பண்ணால் இதான் அற்புதம் நடக்கு. இப்படி நான் தான் கிறிஸ்துன்னு சொல்கிற ஆட்கள் சரித்திரத்தில் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. இப்போ ஒரு 60-70 பேர் போல் உலகத்தில் பல பகுதிகள் இருக்காங்க. ஆம்பளைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. நிறைய பேருக்கு இப்போ நம்ம மனசில் இயேசுனா என்ன செய்யணும்னா நீள முடி தாடி, இப்படிதானே? இது எங்கேருந்து படித்தோம்? எங்கேருந்து படித்தோம்? இப்படி இயேசு கிறிஸ்து நீள முடியும் தாடின்னு எங்கே பார்த்தோம்? எல்லா படங்களையும் அவங்க வீட்டில் அது இருந்துன்னா முதல்ல கிழிச்சு போடுங்க. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து அவர் இயேசுதானே அந்த அம்மாவே மரியாளே பார்க்காம நீர் தோட்டக்காரன் நினச்சி ஆண்டவரே அவரை எங்கே கொண்டு போய் வச்சுங்க நான் இருக்கேன்னு இயேசு அவர் மரியாதைன்னு சொன்னபோது தான் அவர் ரபூனின்னு சொல்லி பார்க்குற. அப்போ அவளுக்கே உயிர் தெழுந்த இயேசுவை கண்டுபிடிக்க முடியலை. அவருடைய வித்தியாசம் இருந்தது. எம்மாவிற்கு போகிற சீஷர்கள் பல மணி நேரம் நடந்து போகிறாங்க. இயேசு கூட பேசிக்கிட்டே போகிறாரு. ஆனால் அதை இயேசுன்னு கண்டுபிடிக்க முடியலை. அவருடைய உயிர் தெழுதல்ல அவருடைய ரூபமெல்லாம் மாறிட்டுது. இது எந்த காலத்துலன்னா முதல் நூற்றாண்டு ரெண்டாம் நூற்றாண்டு அந்த பிரச்சனை இல்லை. மூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் நிறைய பேர் புறஜாதியிலேருந்து கிறிஸ்தவம் வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அது வரையிலும் ஒரு சாமியை வணங்குனாங்க. இப்போ இயேசுங்கிறதுக்கு ஒரு பார்க்க முடியலை. இப்போ நம்ம ஆட்கள் கேட்குறாங்கல்ல, உங்கள் கோயிலுக்குள்ளே வந்தால் சாமியே இல்லைன்னு. நாங்கள் தான் சாமி.
நாங்கள் எங்களுக்குள்ளே தான் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. இங்கே என்ன சாமியே இல்லை அப்படின்னு உடனே இப்போ ஒரு ஆள் சொன்னாரா, எங்கள் கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் சாமியெல்லாம் பார்க்க முடியும்னு இருக்கு. ஒரு ஆள் சொல்லியிருக்கார், எங்கள் கோயிலுக்குள்ளே பாருங்கள் எத்தனை சாமி இருக்குன்னு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, உங்கள் சாமியை நாம் பார்க்க முடியுது, ஆனால் உங்கள் சாமி நம்மளை பார்ப்பாரான்னு இருக்காரு. அது பார்க்க மாட்டார். எங்கள் சாமி நாம் பார்க்க முடியாது, ஆனால் அவர் நம்மளை பார்க்காரு. அதான் வித்தியாசம். இப்போ இயேசு இங்கே இருக்கிறார், அந்த சில ரூபத்தில் இல்லை. ஆகவே நான் தான் இயேசுன்னு சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்னு இயேசு சொன்னது நடந்திருக்கு. அடுத்தாக்கில் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்தியையும் கேள்விப்படுவீர்கள்னு சொல்லியிருக்கு. இதுவரையிலும் ஏகப்பட்ட யுத்தம் நடந்தாலும் ரெண்டு யுத்தம் தான் உலக மகா யுத்தம்னு பேர். ஒன்று 1914லேருந்து 18 வரைக்கும் நடந்தது, அது முதல் உலக மகா யுத்தம். ரெண்டாவது 39, 1939லேருந்து 45 வரைக்கும் நடந்த ரெண்டாவது உலக மகா யுத்தம். முதல் உலக மகா யுத்தத்தில் கிட்டத்தட்ட 4 கோடி பேர் மரிச்சாங்க. ரெண்டாவது உலக மகா யுத்தத்தில் கிட்டத்தட்ட 5.8 கோடி மக்கள் மரிச்சாங்க. அமெரிக்கா ஜப்பானில் குண்டு போட்டுது, ஹிரோஷிமா நாகசாகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1945 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 1, அப்புறம் 6ஆம் தேதி 1, 9ஆம் தேதி 1, ஹிரோஷிமா நாகசாகி இதில் அணுக்குண்டு போட்டாங்க. அப்போ அதான் முத முதல்ல அணு ஆயுதத்தை பயன்படுத்துறது. லட்சக்கணக்கான பேர் செத்து போயிட்டாங்க. இன்றைக்கி அந்த ஜப்பானில் அப்போ குண்டு போட்ட இடத்துல இன்றைக்கும் தாவரங்கள் முளைக்கிறது இல்லை. அந்த வட்டாரத்தில் பிறக்கிற பிள்ளைகள்லாம் அங்கவீனமாக பிறக்குது, நிறைய பேர் கேன்சர். இது 1945 ஏற்பட்டது. இது அதை போல் 200-300 மடங்கு சக்தி வாய்ந்த அணுக்குண்டுகள்லாம் இன்றைக்கி உலகம் வச்சிருக்கு. ஒரு விஞ்ஞானி சொல்கிறார், இப்போ இருக்கிற அணுக்குண்டை வச்சு இப்போ இருக்கிற உலகத்தை போல் 400 உலகத்தை அழிக்கலாம். இப்போ இது ஒரு உலகம், இதை போல் 400 உலகத்தை அழிக்கிறதுக்கு இப்போ ஆயுதம் இருக்குது. இந்தியாட்ட அணு ஆயுதம் இருக்குது, பாகிஸ்தான்கிட்ட இருக்குது. உலகத்தில் அதிகமான அணு ஆயுதங்கள் அமெரிக்காவும் ரஷ்யாவும் வச்சுருக்காங்க. ஆக இன்னும் ஒரு உலகம் வந்து இன்னும் உலகமாக யுத்தம், மூணாவது ஒரு உலகமாக யுத்தம் வரும். அதுதான் முடிவுக்கு அடுத்ததாக வரும். அது வந்ததுன்னு சொன்னால் கோடிக்கணக்கில் சாவாங்க. இப்போ பழைய உலகமாக யுத்தத்திலேயே கோடிக்கணக்கில் சொன்னால் இனி வெற்றி தோல்வின்னு இருக்காது. அணு ஆயுதத்தை பயன்படுத்தியாச்சுன்னா எல்லாம் சாவாங்க. நான் அமெரிக்காவில் படித்த காலத்தில் அந்த அமெரிக்க இராணுவ தளங்களுக்கு சிலதுக்கு போயிருக்கேன். அப்போ என்கிட்ட சொன்னாங்க, அப்போவுமே 77 நாங்கள் போய் குண்டு போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாட்டில் இங்கே எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்ட்டு அங்கே உள்ளதான ஆஃபீஸர்ஸ் சொன்னது, மிலிட்டரி ஆஃபீஸர்ஸ். உதாரணமாக ரஷ்யா எங்களுக்குன்னு ஒரு அணு ஆயுதத்தை அவன் ஏவிட்டானா சில செகண்டில் எங்களுடைய கருவிகள் அதை முகர்ந்து சென்ஸ் பண்ணி உடனே இங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே அணு ஆயுதங்கள் போயிடும். நாங்கள் தூங்கிட்டு இருக்கலாம் எல்லாருக்கும் அந்த அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க ஒவ்வொரு நாடும். அதே போல் தான் ரஷ்யாவும் வச்சுருக்கு. உலகத்தில் பல நாடுகள் இன்றைக்கு அதில் அட்வான்ஸாக இருக்குது. இன்றைக்கி சாப்பாட்டுக்கு ஒரு பக்கம் இது ஒரு நாளால் எல்லா நாட்டிலையும் அணுக்குண்டு செய்து வச்சுருக்கான். சமாதானம் ஒரு இடத்துல பேசுகிறான், சமாதானம் பேசிக்கிட்டே குண்டுகளையும் தயாரிக்கான். அப்போது உலகம் இனி ஒரு சமாதானமாக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இனி யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுகிறீர்கள், ஆகிலும் கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், முடிவு உடனே வராது அப்படின்னு இயேசு சொல்லியிருக்கிறார்.